ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் கதை கேட்கலாமா? ஓர் ஆணும் பெண்ணும் தங்களுக்கு இடையிலான உறவு என்ன என்பதை சொல்லாமலே சேர்ந்து தங்கியிருப்பது என்பது சங்கரமங்கலத்தை போன்ற ஓர் இந்திய கிராமத்தில் தொடர்ந்து சாத்தியமாகக்கூடியது இல்லை. அதுவும் பெண் முற்றிலும் புதியதும் அந்நியமானதுமான ஒரு நாட்டிலிருந்து வந்தவள் என்னும் போது வதந்திகளுக்கு ஒரு வரம்பே இருக்க வழியில்லை. ஒழுங்கும் நியாயமும் கூட இராது. வதந்திகளுக்கும் விவஸ்தை இராது. இந்த வதந்திகளை பரப்புகிறவர்களுக்கும் விவஸ்தை இராது. சாதாரண விஷயங்கள் பிரமாதப்படுத்துவதும் பிரமாதமான விஷயங்கள் சாதாரணப்படுத்தப்பட்டு கொச்சைப்படுத்துவதும் அந்த வதந்திகளை பொறுத்தவரை மிகவும் சகஜம். ரவியும் கமலியும் ஊருக்கு வந்ததிலிருந்து இலைமறை காயாக அவர்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தவர்களுக்கு இறைமுடிமணியின் பகுத்தறிவு படிப்பகத்தில் நடந்த கமலியின் சொற்பொழிவும் அந்த சொற்பொழிவில் கமலியை அறிமுகப்படுத்திய அவர் விஸ்வேஸ்வர சர்மாவின் எதிர்கால மருமகள் என்கிற குறிப்புடன் கமலியை பற்றி கூறியிருந்ததும் ரவியை கொண்டே அவளுக்கு மாலை அணிவிக்க செய்ததும் இப்போது வதந்திகளை வளர்த்து மிகவும் அதிகப்படுத்தியிருந்தன. ஷர்மாவிடமே பகுத்தறிவு படிப்பக சொற்பொழிவில் அவரது எதிர்கால மருமகள் என்று கமலியை இறைமுடிமணி அறிமுகப்படுத்தியது பற்றி இரண்டொருவர் விசாரித்திருந்தனர். ஒளிவு மறைவாக பேசுவதோ விஷயங்களை பூசி மெழுகுவதோ இறைமுடிமணிக்கு அறவே பிடிக்காதென்பது ஷர்மாவுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் வக்கீல் நோட்டீஸ்களை பற்றியும் இதை பற்றியும் இறைமுடிமணியிடமே நேரில் பேச வேண்டும் என்று எண்ணினார் அவர். கமலியையும் ரவியையும் கோவிலுக்கு அனுப்பிவிட்டு இறைமுடிமணியை பார்க்க புறப்பட்டிருந்தார் ஷர்மா. முதலில் பலசரக்கு கடைக்கு போய் பார்த்தார். அங்கே அவர் இல்லை. அவருடைய மருமகன் குருசாமி தான் இருந்தான். அவனே விவரமும் சொன்னான். மாமா விறகு கடையிலே இருக்காக, அங்கனே போனா பார்க்கலாம். பலசரக்கு கடையில் நல்ல கூட்டம் இருந்தது. சீமாவையாரின் துஷ்பிரச்சாரம் எதுவும் எடுபடவில்லை என்று தெரிந்தது. கள்ளம் கபடமில்லாமல் விலையும் நியாயமாக வைத்து வியாபாரம் செய்ததால் அந்த கடையின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியவில்லை. கடைக்கு சாமான் வாங்க வருகிற ஆண்களோ பெண்களோ சிறுவர்களோ எவரிடமும் காண்பிக்கப்பட்ட மரியாதையும் பண்பாடும் அக்கறையும் அந்த கடைக்கு தனி பெருமையை அளித்திருந்தன. இறைமுடிமணி கடைக்கு வைத்திருந்த பெயர், கடையில் மாட்டியிருந்த படம், அவரது தனிப்பட்ட கொள்கை சார்புகள் எதுவும் விற்பனையை பாதிக்கவில்லை. ஷர்மாவுக்கே நிலைமை புரிந்தாலும் ஒரு வார்த்தைக்காக வியாபாரமெல்லாம் எப்படி இருக்கு குருசாமி என்று அவனையும் கேட்டு வைத்தார்.
ரொம்ப நல்லாவே இருக்குங்க என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. பின்பு அங்கிருந்து இறைமுடிமணியின் விறகு கடைக்கு போனார் அவர். விறகு கடைக்கு அவர் போனபோது 2-3 லாரியில் மூங்கில் சவுக்கு கட்டைகள், கிடுகு கீற்று எல்லாம் வந்து இறங்கிக் கொண்டிருந்தன. தேசிகமணி, நாம தனியாக கொஞ்சம் பேசணும். இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கே, ஆத்தங்கரை பக்கமாக போகலாமா? ஒரு 10 நிமிஷம் உட்காரேன் என்றார் இறைமுடிமணி. சொன்னபடி 10 நிமிஷத்தில் இறைமுடிமணி வந்துவிட்டார். அவரும் ஷர்மாவும் பேசிக்கொண்டே ஆற்றங்கரை பக்கம் நடந்தார்கள். இறைமுடிமணியை ஆற்று மணலில் ஓரிடத்தில் உட்கார வைத்துவிட்டு ஷர்மா சந்தியாவந்தனத்தை முடித்துக்கொண்டு வந்து விடுவதாக சொல்லி சென்றார். அவர் வருகிற வரை இறைமுடிமணி ஆற்று மணலில் காத்து கொண்டிருந்தார். ஷர்மா வந்ததும் அவரே பேச்சை ஆரம்பித்தார். எனக்கும் கமலிக்கும் வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. வேணுமாமாவுக்கும் உனக்கும் தவிர வேறு யாருக்கும் நான் இதை சொல்லலை. கமலிக்கும் ரவிக்கும் மட்டும் தெரியும். எதுக்கு வக்கீல் நோட்டீஸ்? யார் விட்டிருக்கானுவ? யாருன்னு சொல்கிறது? எல்லாம் ஊர் ஜனங்கள் தான். என் நடத்தைகள் மடத்து முந்திராதிகாரிங்கிற பதவிக்கும் வைதீகத்துக்கும் பொருத்தமில்லையாம். கமலி இந்து ஆலயங்களுக்குள்ளே கேள்வி முறை இல்லாமல் தரிசனத்துக்கு போறாளாம். உங்கள் ஆளுங்களைப் போல பொறாமை பிடிச்சவங்க உலகத்திலேயே கிடையாதுப்பா. வர வர கோவிலுக்கு போகிற ஆளுங்களே குறைஞ்சு போச்சு. நமக்கு பிடிக்கதோ பிடிக்கலையோ அதை நிஜமாக நம்பி போகிற ஒருத்தர் 2 பேரையும் உங்கள் ஆளுங்களே கெடுத்து போடுவாங்கன்னு தோணுதுப்பா. அதுக்கு எங்கள் பிரச்சாரமே கூட வேணாம் போல இருக்கே. சீமாவையார் தான் தூண்டிவிட்டு எல்லா காரியமும் பண்ணுவார்னு தோன்றது. என்னை நேரே பார்த்துட்டா தேனா பேசுகிறார், விசாரிக்கிறார். ஆனால் பின்னாலே பண்ணுறதும் தூண்டி விடுறதும் எல்லாம் இப்படி காரியங்களாக இருக்குது. அவன் நாசமாக போயிடுவான். பாம்பு தேலு நட்டுவாங்கிலி மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இந்த ஊரையே கெடுக்கிறான். என் கடையை ஒழிச்சு பிடறதுன்னு தலைக்கீழே நின்று பார்த்தான், முடியலை. ஜனங்க சரக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தாங்களே ஒழிய ஆள் யாருன்னு பார்க்கல. இப்போ இந்த நோட்டீஸ்லேயும் உனக்கு கடை வாடகைக்கு விட்டதை கூட ஒரு குத்தமாக எழுதியிருக்கான். அப்படியா? உனக்கு இத்தனை தர்ம சங்கடம் என்னால் வரும்னா நானே இதை கேட்டிருக்க மாட்டேனே. வாடகைக்கு யாருக்காவது விட போகிறதை நமக்குத்தான் விடட்டுமேன்னு கேட்டு வச்சேன். நீ கேட்டதும் தப்பில்லை, நான் விட்டதும் தப்பில்லை தேசிகாமணி. எல்லாம் முறையாக தான் நடந்திருக்கு. அகமது அலிபாய்க்கு விடலாம், உனக்கு விடப்படாதா? கோவில் குலத்தை வெறுக்கிறவனை விட கோவில் சிலைகளையே பணம் கொடுத்து திருடி கடத்தி அந்நிய நாட்டுக்கு விற்கிறவங்களே தேவலைன்னு பார்த்தாங்க போல இருக்கு. தவிரவும் பாய் சீமாவையாருக்கு சென்ட் பாட்டில், ஃபாரின் சரக்குங்க, சமயத்தில் கைமாத்து எல்லாம் கொடுக்குறவர் வேற.
அது இருக்கட்டும், உன்னோட படிப்பகத்து கூட்டத்தில் நீ ரவியோட கூட வந்திருக்கிற அந்த பெண்ணை பற்றி சொல்கிறப்ப ஏதோ என் எதிர்கால மருமகள்னு சொன்னியாமே. ஆமாம், சொன்னேன். உள்ளதை சொல்கிறதுக்கு ஏனப்பா எல்லாரும் பயந்து பயந்து சாகுறீங்க? கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சாலும் அந்த பொண்ணை தவிர வேற யாரையும் கட்டிக்கிட போகிறதில்லைன்னு தனியாக பேசிக்கிட்டு இருந்தப்ப தம்பியே என்கிட்ட சொல்லிடுச்சு. அந்த பெண்ணும் தம்பி மேலேயும் நம்ம நாடு, நம் நாட்டு பழக்க வழக்கங்கள் எல்லாத்து மேலேயும் உயிரையே வச்சிருக்கு. மூட நம்பிக்கை, மூட பழக்க வழக்கங்களை கூட ஏன்னு கேட்காம கடைப்பிடிக்க தயாராக இருக்குது. எங்கள் படிப்பகத்திலே எந்த கூட்டத்திலேயும் கடவுள் வாழ்த்து, வெங்காயம், அது இது எல்லாம் கிடையாது. அன்னைக்கு கூட்டத்திலே திடீர்னு யாரும் எதிர்பாராம அந்த பொண்ணு என்ன செஞ்சது தெரியுமா விஸ்வேஸ்வரன்? பேச்சை தொடங்குறதுக்கு முன்னாடி தானே தன் குரலிலே ஏதோ ஒரு கணபதி ஸ்தோத்திரத்தை முணுமுணுத்துப்பிட்டு தான் தொடங்கிச்சு. எங்கள் இயக்க ஆளுங்க ரொம்ப பேருக்கு அது பிடிச்சிருக்காது. ஆனால் அது தமிழிலே பேசின அழகிலே அத்தனை பேரும் அதை மறந்துட்டானுவ. ரெண்டோரு விடா கண்டங்க மட்டும் கூட்டம் முடிஞ்சதுமே என்கிட்ட வந்து கேட்டானுவ. அதனோட நம்பிக்கைப்படி அது கடவுள் வாழ்த்து பாடியிருக்கு. நம்மையோ படிப்பகத்தையோ அது பாதிக்காதுன்னு பதில் சொல்லி அவனுங்களை அனுப்பிச்சேன். உங்கள் ஐயங்கார் குடும்பத்தில் கூட இப்படி ஒரு படித்த பொண்ணு ரவிக்கு பொருந்துறாப்புல கிடைக்க மாட்டாப்பா. அந்த பொண்ணு கமலிக்கு நிறம் மட்டும் இல்லை, குணமும் தங்கம் தானப்பா. எனக்கு இதிலே ஒளிவு மறைவு எல்லாம் தெரியாது. நிஜத்தை பேசினேன். மறைச்சு பேச எனக்கு தெரியாதுப்பா. வெளிப்பட வேண்டிய காலத்துக்கு முந்தி வெளிப்படுற நிஜங்கள் வதந்தியாயிடும். சில நிஜங்களும் பிரசவிப்பதைப் போல 10 மாத காலமோ அதற்கு மேலோ நிறைந்த பின் வெளியே வர வேண்டும்.
காலத்துக்கு முந்திய பிரசவம் குறை பிரசவமாகியும் விடும் தேசிகமணி. சரிதான். ஆனால் ஒரு பெண் பிரசவிக்க போகிறாங்கிறது ஒன்றும் அத்தனை ரகசியமாக இருக்க முடியாதே. இதை கேட்டு சர்மா சிரித்தார். இறைமுடிமணியின் வாதம் முரட்டுத்தனமாக இருந்தாலும் அதை எதிர்த்து சர்மா மேலும் விவாதிக்கவில்லை. இறைமுடிமணி தொடர்ந்தார்.
அது மட்டும் இல்லை விஸ்வேஸ்வரன், இன்னொன்னையும் தம்பி என்கிட்ட சொல்லிச்சு. நடுவில் ஒரு நாள் சாயங்காலம் இப்போ நீயும் நானும் பேசிட்டு இருக்க மாதிரி இதே ஆத்தங்கரையில் தம்பியும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ மனசு விட்டு பலதை என்கிட்ட சொல்லிச்சு. எல்லா வெள்ளைக்கார பொம்பளைங்களையும் போல காதலிச்சாலே கல்யாணம் ஆயிடுச்சுன்னோ, மோதிரம் மாற்றிக்கிட்டா
கல்யாணம் ஆயிடுச்சுன்னோ அந்த பொண்ணு நினைக்கலையாம். இந்த ஊர் முறைப்படி சாஸ்திர சம்மதத்தோட ஒரு சடங்கு கூட விடாமல் 4 நாள் கல்யாணம் நடத்தணும்னு
ஆசைப்படுதுன்னு தம்பி சொல்லிச்சு.
என்னப்பா பைத்தியக்காரத்தனமாயிருக்கு. இந்த ஊரில் இருக்கிறவங்களே சீர்திருத்த திருமணத்துக்கும் பதிவு திருமணத்துக்கும் நாங்கள் தயாராகிக்கிட்டு வரோம். விஞ்ஞானம் வளர்ந்த தேசத்திலிருந்து வர இளம் பொண்ணு ஒன்று இப்படி பத்தாம் பசரித்தனமாக ஆசைப்படுதேன்னு நான் கூட தம்பியை கேலி பண்ணினேன். இல்லை, இங்கே புறப்பட்டு வரப்பவும் வந்தப்புறமும் அதை கமலி வற்புறுத்துதுன்னு தம்பி சொல்லுது. இந்த விஷயத்தை அது தன் பேரண்ட்ஸ் கிட்டவே சொல்லி அந்த மாதிரி கல்யாணத்துக்கு ஆகிற செலவுன்னு நிறைய பணம் வேற வாங்கிட்டு வந்திருக்குன்னு தம்பி சொல்லிச்சுப்பா. ஊர் உலகம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தேசிகமணி, என் மனைவி காமாட்சி இருக்கிற வரை அது நடக்கவே நடக்காதுப்பா. நீ தான் அவங்க மனசையும் மாற்றணும். ஒருத்தரோட முரண்டுக்காக மற்றவங்க தான் ஆசைப்படுற நல்வாழ்க்கையை கெடுத்துக்க முடியாது. வக்கீல் நோட்டீஸ் விஷயமா என்ன சொல்கிற நீ? சும்மா மிரட்டுறானுவ. கோர்ட்டுக்கு வந்தால் ஒரு கை பார்த்துடலாம். நீ தைரியமாக இரு, எதுக்கும் பயப்படாதே. வேணுமாமாவின் யோசனையை நண்பனிடம் கூறினார் ஷர்மா. நல்ல யோசனைதான். நோட்டீஸுக்கு பதில் எழுதாதே. விஷயம் கோர்ட்டுக்கு வரட்டும், பார்க்கலாம். மேலும் சிறிது நேரம் பொதுவான பல விஷயங்களை பேசிக்கொண்டிருந்துவிட்டு இருவரும் புறப்பட்டார்கள். தம் கடைமுகப்பு வந்ததும் இறைமுடிமணி விடைபெற்றார். அப்போது ஷர்மாவின் மனம் தெளிவாக இருந்தது. நண்பனிடம் மனமிட்டு பேசியதில் கலக்கங்கள் நீங்கியிருந்தன. ஷர்மா வீடு திரும்பிய போது பார்வதி விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு தீப நமஸ்காரம் செய்து ஸ்லோகம் சொல்லி கொண்டிருந்தாள். காமாட்சி பக்கத்து வீட்டு பாட்டியிடம் பேசுவதற்கு புறப்பட்டு போயிருக்க வேண்டும் என்று தோன்றியது. பார்வதியின் ஸ்லோகம் முடிந்ததும், பாரு இங்கே வாமா என்று ஷர்மா மகளை கூப்பிட்டார். பார்வதி அவர் அருகே வந்ததும் அவளை பூஜை அறைக்கு அழைத்துச் சென்று, ஒரு முக்கியமான விஷயமா பூ கட்டி குலுக்கி போடுறேன், சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு பொட்டலம் எடுமா என்றார். பார்வதி அப்பா சொன்னபடியே செய்தாள். அவள் எடுத்து கொடுத்த பொட்டலத்தை பிரித்து பார்த்ததும் ஷர்மாவின் முகம் மலர்ந்தது. காயா பழமாப்பா? பழந்தானம்மா. பிரித்த பூ பொட்டலத்தை அப்படியே கண்களில் ஒற்றி கொண்டார் அவர். வாசலில் யாரோ படியேறி வருகிற ஓசை கேட்டது. பார்வதி எட்டி பார்த்துவிட்டு, அண்ணாவும் கமலியும் கோவிலிலிருந்து திரும்பி வராப்பா என்றாள். பொன்னிற நெற்றியில் வெளேரென்று விபூதி கீற்றும் குங்குமமுமாக கமலி ஷர்மாவுக்கு முன் வந்து, கோவில் பிரசாதம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று தட்டில் காகிதங்களில் மடித்து வைத்திருந்த விபூதி குங்குமம் வில்வத்தழைகளை அவர் முன் நீட்டினாள்.